ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் ஊருக்கு வந்து கந்திரிக்கு வந்திருக்கேன். எங்கள் ஊர் விசேஷத்துக்கு. இப்போ பாருங்கள், டட்டா புட்டா அங்கே பாருங்கள் எப்படி வேலை ஆகிக்கிட்டு இருக்கு பாருங்கள். எங்கள் ஊர் கந்திரி இங்கே பாருங்கள் எப்படி பண்ணிக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். எக்கச்சக்கமாக அங்கே பாருங்கள்.
பிஸ்மில்லா என்று ஆரம்பம் செய்யுங்கள். பிஸ்மில்லா என்று ஆரம்பம் செய்யுங்கள்.
பயங்கரமாக இருக்குது சமையல். ஊர் கந்திரி கிட்டத்தட்ட 57 58 தேக்ஸா.
நம் பெருமான் ரசூலுல்லாவின் பாதை செல்லுங்கள். நம் பெருமான் ரசூலுல்லாவின் பாதை செல்லுங்கள். அருளாளனும் அல்லாதான், அன்பாளனும் அல்லாதான், அருளாளனும் அல்லாதான், அன்பாளனும் அல்லாதான். திருநாமம் ஓதிடுவோமே, தீமை நீங்குமே, பொல்லா தீமை நீங்குமே. பிஸ்மில்லா என்று ஆரம்பம் செய்யுங்கள்.
புகையாக இருக்குப்பா எங்கள் ஊர் கந்திரி. இப்போ பார்த்தீங்கன்னா இளங்காக்குறிச்சி, எங்கள் ஊர் இளங்காக்குறிச்சி. எங்கள் ஊரில் வந்து இப்போ கந்திரி விழா வச்சுருக்காங்க. அங்கே பாருங்கள் எப்படி பாருங்கள் சமைச்சிக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். கந்திரி விழா அங்கே பாருங்கள்.
அழகாகவே முறையாகவே தினம் கூறுவோம்.
இங்கே பயங்கர புகையாக இருக்குது, என்னால் பார்க்க முடியல தேக்ஸாவை. அங்கே பாருங்கள் எக்கச்சக்கமாக ஆளுகளை பாருங்கள், கிட்டத்தட்ட 80 பேர் வேலை பார்க்குறாங்க.
அருளாளனும் அல்லாதான், அன்பாளனும் அல்லாதான்.
அங்கே பாருங்க, புகையில தெரிய மாட்டேங்குது ஆளுகள்லாம். அங்கே பாருங்க,
திருநாமம் ஓதிடுவோமே, தீமை நீங்குமே, எல்லா தீமை நீங்குமே.
பயங்கரமாக இருக்கு பாருங்க சமையல்லாம்.
பிஸ்மில்லா என்று ஆரம்பம் செய்யுங்கள். தொல்லை அணுகாமல் துன்பம் தொடராமல் நம்மை காத்திடுமே.
இந்த பயில எல்லாம் பயங்கரமா வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
தொல்லை அணுகாமல் துன்பம் தொடராமல் நம்மை காத்திடுமே.
புட்டா புட்டான்னு வேலை. ஏ அப்பா, பயங்கரமா தேக்ஸாவா இருக்குது.
புகழ்
தெரியாதா? தெரியலையா? அது கந்திரி. அப்படியா? பரவாயில்லையா?
வருஷம் வருஷம் நடக்கிற
கந்திரி.
அப்படிங்களா? சூப்பராக இருக்கு. ஆக்சுவலி நான் என்ன சொல்கிறேன்னா, சாதாரணமாகவே நான் வீடியோ போட்டுக்கிட்டே இருப்பேன். இன்னும் என் ஊர் விசேஷம்னா விட்டுருவேனா நான்? எக்கச்சக்கமாக பாருங்கள், தேக்ஷாலாம் வச்சு செம்மையாக இருக்கு பாருங்க. எங்கள் ஊர் கந்திரி பார்த்துக்கோங்க, எவ்வளோ தேக்ஷா வச்சுருக்காங்கன்னு பாருங்க. நல்லா சிறப்பாக இருக்கும். நம்ம ஊர்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா செம்ம சிறப்பாக இருக்கும். இப்போ எங்கள் ஊருக்கு வந்திருக்கேன், சொந்த ஊருக்கு வந்திருக்கேன். எங்கள் ஊரில் கந்திரின்றதுனால வந்திருக்கேன். பார்த்துக்கோங்க மக்களே, எவ்வளோ தேக்ஷா இருக்குன்னு பாருங்க.
தீமை நீங்குமே.
எவ்வளோ பேத்துக்கான்னு சொல்லு.
ஐயா பாருங்க,
பிஸ்மில்லா என்று
எவ்வளோ பேத்துக்கு சமைக்கிறாங்க தெரியுங்களா? பாருங்க, இங்க பாருங்க, ஆளுகளை பாருங்க. தட்டப்புட்டா சமையல் தான் அந்த பாருங்க.
வாகை நிறைந்திடும்
கிலோவில் வந்து 2800 கிலோ.
எத்தனை கிலோ?
2800 கிலோ.
2800 கிலோ.
2000
என்ன அரிசிங்களா? அரிசி
வாகை நிறைந்திடும் குர்ஆன்
பயங்கரமா இருக்கானே, செழிப்பா இருக்க மாதிரி இருக்கு.
56 தேக்கு. 56 தேக்கு.
56 தேக்கு. ஏ அப்பா,
56 தேக்கு இருக்கு.
56 தேக்கு இருக்கு.
21 தேக்கு தால்ச்சா.
21.
21 தேக்கு தால்ச்சா. காலையில 7:30 மணிக்கு ஸ்டார்ட் ஆயிரும் கொடுக்கறதுக்கு.
நம்ம ஊருக்காண்டி தான் நான் வந்திருக்கேன்.
ஒரு 9:30 மணிக்குள்ள, 9:30 மணிக்குள்ள க்ளோஸ் ஆயிரும்.
நம்ம ஊரு அப்படியானே?
7:30 to 9க்குள்ள சுத்தமாக காலி ஆயிரும். நாளை காலையில 9:30 மணிக்கு நீங்க எடுத்தீங்கன்னா காலியாக கவுத்து போட்டுரும்.
அப்படிங்களா?
ஆமா, கும்பல் காலையில பாத்தீங்கன்னா அவ்வளோ கும்பல் இருக்கும்.
ஓகேண்ணே, ஓகே.
மக்கள் வாங்க.